Hi friends, welcome to PRIYA' SMADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கத்திரிக்காய் வச்சு ஒரு சிம்பிளான வறுவல் recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான recipe, பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு சில சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுவே இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு டேஸ்ட்டை ஜாஸ்தி பண்ணி கொடுக்க போகுது. வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி நீளமான பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கருப்பாகாமல் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது வறுப்பட்டதுமே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ வெங்காயம் வதங்கினதுமே ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து இந்த தக்காளி நல்லா ஓரளவு மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம், லைட்டாக தெளிச்சுட்டு வேக வச்சுக்கிட்டா போதும். இது வேகட்டும். நம்ம இதுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இப்போ மூடி போட்டு வேக விட்டுறேன். இப்போது இந்த வறுவலுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன பூண்டு பல், ரசத்துக்கெல்லாம் சேர்ப்போம்ல குட்டி குட்டி பூண்டு பல், அது வந்து ஒரு 10 பூண்டு பல் எடுத்திருக்கேன். பெரிய பூண்டு பல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 இல்லைன்னா 5 சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 தேங்காய் பீசஸ், நம்ம சட்னிக்கெல்லாம் அரைப்போம்ல அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி. இப்போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா கம்மியாயிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறது இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா போதும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ப்ளஸ் நம்ம அரைச்சி சேர்த்து அந்த ஃப்ளேவரும் கம்மியாக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறினதுக்கப்புறமா வச்சுட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட கத்திரிக்காய் வறுவல் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த அருமையான recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை பார்த்து முடிக்கும் போதோ அதில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுக்க போகிற அந்த குட்டி குட்டி லைக்ஸ் எல்லாமே இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.